பீகாரில் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் தலா 10,000 ரூபாய் செலுத்தும் திட்டத்தை பிரதமர் narendramodi காணொலி மூலம் துவக்கி வைத்தார். பீகாரின் முதலமைச்சரின் மகளிர் வேலைவாய்ப்பு திட்டம் என்ற பெயரிலான இந்த திட்டத்தின் மூலம் 75 லட்சம் பெண்களின் வங்கிக் கணக்குகளில் தலா 10,000 ரூபாய் செலுத்தப்பட்டது. சுயதொழில் மற்றும் வாழ்வாதார வாய்ப்புகள் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிப்பதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இது மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு பெண்ணுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டமாகும். திட்டத்தை தொடங்கி வைத்த பிறகு திட்டத்தின் பயனாளிகளுடனும் பிரதமர் மெய்நிகர் முறையில் உரையாடினார். முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங்கின் பிறந்த நாளை முன்னிட்டு பிரதமர் narendramodi அவருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவில் பொது வாழ்வில் நீண்ட ஆண்டுகள் தேச கட்டுமானத்திற்கு மன்மோகன் சிங் ஆற்றிய பங்களிப்பை நினைவு கூர்வதாக தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான மிக்-21 ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் இன்று வழியனுப்பும் விழா நடைபெற்றது. கடந்த 1963ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் மிக்-21 ரக போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டன. இதுவரை சுமார் 1200 மிக்-21 போர் விமானங்கள் நம் நாட்டை காக்கும் பணியை செய்து வந்தன. கார்கில் போர் முதல் கடைசியாக நடந்த ஆபரேஷன் சிந்தூர் வரை நாட்டின் எல்லையை காப்பதற்கு இவை குறிப்பிடத்தக்க பணி புரிந்து வருகின்றன. 62 ஆண்டுகளுக்கு மேலாக போர் விமானமாக வானில் வட்டமடித்து வந்த மிக்-21 ரக விமானங்கள் இன்றோடு விடைபெற்றன. இளையராஜாவின் இசையை வணிக ரீதியாக பயன்படுத்தி சோனி நிறுவனம் ஈட்டிய வருமானம் எவ்வளவு என வருமானம் தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. Sony Music Entertainment, Echo Recording, Oriental Records நிறுவனங்களுக்கு எதிராக இளையராஜா வழக்கு தொடர்ந்துள்ளார். தனது இசைப்படைப்புகள் காப்புரிமை சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தனது பாடல்களை சோனி நிறுவனம் தவறாக பயன்படுத்தி வருமானம் ஈட்டி வருவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அவர் தனது மனுவில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வழக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நுங்கம்பாக்கத்தில் உள்ள கல்லூரி பாதைக்கு ஜெய்சங்கர் சாலை என்ற புதிய பெயர் சூட்டப்பட்ட பெயர் பலகையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலமாக திறந்து வைத்தார். இதேபோன்று சென்னை மந்தைவெளி 2வது குறுக்கு தெருவிற்கு SV Venkatraman தெரு என்ற புதிய பெயர் சூட்டப்பட்ட பெயர் பலகைதனையும் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். காலாண்டு விடுமுறையில் சிறப்பு வகுப்புகளை நடத்தக்கூடாது என்று தனியார் பள்ளிகள் இயக்குநரகம் பள்ளிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்று நீதிமன்றம் பிறப்பித்துள்ள தீர்ப்பை சுட்டிக்காட்டி இந்த சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் விதிமுறைகளை மீறி செயல்படும் தனியார் பள்ளிகளின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இயக்குநரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மாநில தகுதித் தேர்வு முடிவுகளை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ்களை இணைய வழியில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இணைய வழியில் நடத்தப்பட்ட இதற்கான தேர்வில் 76,150 பணி நாடுனர்கள் தேர்வில் பங்கு கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸை கண்டித்து ஐநா ஆதரவோடு அமைதி திட்டத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் இணைந்து பணியாற்ற பாலஸ்தீன அதிபர் மஹமூத் அப்பாஸ் விருப்பம் தெரிவித்துள்ளார். ஐநா பொதுச்சபையிலிருந்து தடை செய்யப்பட்ட பின்னர் வீடியோ மூலம் பேசிய அப்பாஸ், பாலஸ்தீனும் அதன் நிலத்தின் மீதான உரிமைதனையும் அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவுடன் ஒத்துழைக்க தயாராக இருப்பதையும் உறுதிப்படுத்தினார். ஐநா பொதுச்சபையால் இந்த வாரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமைதி திட்டத்தை செயல்படுத்த அமெரிக்கா, பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவோடு இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக அவர் கூறினார். அங்கு பாலஸ்தீனத்தின் தனி நாடு அந்தஸ்தை அங்கீகரிக்கும் நாடுகளின் எண்ணிக்கை 150க்கும் அதிகமாக உயர்ந்தது.
ஆசிய கோப்பை T20 cricket தொடரில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா இலங்கை அணிகள் மோதுகின்றன. ஆசிய கோப்பைக்கான 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 4 தகுதிச் சுற்று ஆட்டங்கள் தற்போது நடைபெற்று வருகின்றன. துபாயில் இன்று இரவு 8 மணிக்கு துவங்கும் 18வது போட்டியில் இந்திய அணி இலங்கை அணியை எதிர்கொண்டு விளையாட உள்ளது. நேற்று இரவு துபாயில் நடைபெற்ற ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணி 11 ரன்கள் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்குள் நுழைந்துள்ளது. ஏற்கனவே இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள நிலையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை துபாயில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்றன. சென்னையில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட 34% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இயல்பான நிலையில் 418.3 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் 558.7 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை இயல்பை விட 4% கூடுதலாக பெய்துள்ளது. தென்மேற்கு பருவமழை இயல்பு 309.2 மில்லிமீட்டர் மழை பொழியும் நிலையில் இதுவரை 321.0 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது.